அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel listen for akhirah. இன்ஷால்லா இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த துவா வந்துட்டு எதுக்காக அப்படின்னா ஒரு நம்பிக்கை, ஓகேவா, ஒரு கான்ஃபிடென்ஸை வந்துட்டு நம்ம பெறுறது. இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்பிக்கை வேணும் இல்லையா? அந்த நம்பிக்கை வந்து சாதாரணமாக நம்மளுக்கு கிடைச்சிடாது. கண்டிப்பாக அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த துவாவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த துவாவை வந்து மூஸா நபி அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த துவா வந்து எதுக்கு, இந்த ஒரு துவாவை வந்துட்டு 4 விஷயத்துக்கு வந்து நம்ம கேட்கலாம். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு இறைவா என்னுடைய நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. அதான் நான் வந்து நம்ம வந்து ஒரு மனசளவில் வந்து ஒரு தைரியம் பெறுவதற்காக உள்ள துவா. அப்புறம் வந்துட்டு ஒரு காரியம், நம்ம இப்போ உதாரணத்திற்கு ஒரு எக்ஸாமை எழுத போகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமை வந்து லேசாக்குறது, ஒரு விஷயத்தை வந்து லேசாக்கி வைக்கிறதுக்காகவும் வந்து இந்த துவாவை வந்து கேட்கலாம். அப்புறம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து பேச்சு வந்து தெளிவாக இல்லாமல் இருக்கும். சில பிள்ளைகளும் பேசவே செய்யாதுவோ, என்ன ஒரு 3 வயசு ஆகுனாலும் பேசவே செய்யாதுவோ. சில பிள்ளைகளுக்கு திக்கி திக்கி பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள பிள்ளைகளுக்கும் இந்த துவாவை வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய உதவியை கொண்டு ரொம்பவே சீக்கிரமாக வந்து பேச ஆரம்பிச்சிருங்க. அடுத்தது வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்கிறோம். ஒரு இப்போ வந்து உதாரணத்திற்கு நான் வந்து இந்த மாதிரி நம்ம மார்க்க சம்மந்தமான பதிவுகளை வந்து நம்ம இந்த வீடியோ மூலயமா போடுறோம் இல்லையா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இப்போ என்னுடைய செய்தி வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சால் மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்ல வர்றதை வந்து உங்களுக்கு வந்து புரியணும். அந்த மாதிரி ஒரு நான் சொல்ல வர செய்தியை வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நீங்கள் தெளிவாக விளங்கிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த துவாவை வந்து ஓதிக்கலாம். இது என்ன துவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ரப்பிஸ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மில்லிசானி யஃப்கஹு கௌலி. இன்னொரு தடவை ஓதலாமா? ரப்பிஸ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மில் லிசானி யஃப்கஹு கௌலி.
இறைவா, எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. அதுதான். இப்போ நம்ம வந்து உதாரணத்திற்கு ஒரு இன்டர்வியூவே நம்ம அட்டன் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்ம போகிறப்ப அவங்க எந்த எந்த வேலை நம்மளுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அப்படின்றப்ப நம்ம வந்து ஒரு ஒரு தைரியமாக இப்போ இந்த துவாவை வந்து ஓதிக்கிட்டு போனோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மன தைரியத்தை கொடுப்பான். அடுத்தது, என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக்கியும் வைப்பாயாக. நான் செய்ய போகிற காரியம் அதை வந்து எனக்கு ஈஸியாக ஆக்கித்தாயா அல்லாஹ் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு துவா. அப்புறம் என் நாவில் உள்ள திக்குவாய் முடிச்சையும் அவிழ்ப்பாயாக. அந்த மாதிரி இப்போ ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு இன்னும் பேச்சு வரல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த துவாவை கற்றுக் கொடுத்து அவங்க வந்து ஓதுனாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அல்லாஹுடைய உதவியை கொண்டு கண்டிப்பாக அவங்களுக்கு பேச்சு சீக்கிரமாகவே வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் வந்து என் சொல்லை அவர்கள் விளங்கி கொள்வதற்காக, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத அவங்க வந்து ஈஸியாக அவங்களுக்கு வந்து புரியணும் இல்லையா? ஸோ அதுக்காகவும் இந்த துவா. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை வந்து நீங்களும் வந்து கற்றுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தடவை வந்து இந்த துவாவை வந்து நம்ம பார்க்கலாமா? ரப்பி ரஹலி ஸ்வத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹுலுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த துவா வந்து திருமறை குரான்ல 20வது அத்தியாயம் 25லேருந்து 28வது வசனம் வரையிலும் வந்துட்டு இருக்குது. நீங்களும் வந்து குரானை எடுத்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து நாங்களும் அந்த இதில் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த துவாவை மனனம் செய்து மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.